மக வாழ்ற வாழ்க்கைக்கு மாசத்துக்கு 7 கட்டு விளக்க மாறான்.
விலங்க மூஞ்சி வேலைக்கு போச்சா வேலை கிடைச்சு கூலி கிடைக்கலையா?
அடியே நீ ரொம்ப பேசுற, என்ன பார்த்தாடி விளங்காம சொன்ன இப்ப சொல்லுடி. இதுக்கு கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிங்கி சிங்கின்னு ஆடிச்சான்.
வாய்க்கால் சண்டை, வரப்பு சண்டை, இந்த சண்டையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த சண்டையெல்லாம் போட்டிருக்கோம். சுண்டக்காய் சைஸ்லேருந்து ஒரு 4 பிள்ளைங்க வருது. அவங்க என்ன சண்டை போட போகிறாங்க தெரியுமா? பழமொழி சண்டை. பழமொழியிலே 2 பேரும் சண்டை போட்டுக்க போகிறாங்க. சில திரைப்படங்களில் இந்த வடிவுக்கரசி அம்மாலாம் சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம். இங்கே ஏறத்தாழ ஒரு 54 பழமொழிகளாலே சண்டை போட்டுக்கிறதுக்காக இங்கே உங்கள் முன்னால் நிற்பவர்கள் சோமசுந்தரம் செட்டியார் தொடக்கப்பள்ளி ஒக்கூர் மாணவிகள். மாணவிகளை வாழ்த்துவோம். முதல் வகுப்பு இரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களாம் பார்த்துக்கோங்க.
அடியே ராக்காயி, காலங்காத்தால எங்கடி போற?
எங்க போற மாதிரி தெரியுதா? வயலுக்கு தான்.
ஏ ராக்காயி, போட்டு பாத்துருவோமா?
என்னத்த
சண்டையத்தான்.
என்ன இவா சும்மா போறல்ட்டு சண்டைக்கு இழுக்கிறா? தாய போல பிள்ளை, நூலை போல சேலை.
தாய தண்ணி தெருல பார்த்தா பிள்ளைய வீட்லயா போய் பார்க்கணும்.
தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும், சுடுகாடு மட்டும்.
ஐந்தில் வளையாதது ஐம்பதுலையா வளையும்?
வழியில போற நாய மடியில விட்ட கதையால இருக்குது.
வலிய கோடாலிய காலில் போட்டுக்கிட்டு குத்துது கொடைன்னு சொன்ன கதையால இருக்குது.
மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்ட கதையால இருக்குது.
தென்னை மரத்துல தேள் கொட்டுச்சுன்னா பனை மரத்துல நெறி கட்டின கதையால இருக்குது.
அறுக்க தெரியாத அறையில 1008 கருக்கருவாளாம்.
ஆட தெரியாதவன் தெரு கோணல்னு சொன்னானா.
குருடனுக்கு குருடே வழிகாட்டினானா.
ஒரு குருடி தண்ணிக்கு போக 7 குருடி தேடி போன கதையால இருக்குது.
பணம் என்றால் பின்னும் வாய பொழக்குமாம். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதமா.
எறும்பு ஊற ஊற கல்லும் தேய்மாம்.
ஆடி காத்தடிச்சா அம்மியும் நகருமாம்.
விலங்கா மூஞ்சி வேலைக்கு போச்சா வேலை கிடைச்சு கூலி கிடைக்கலையா? நடக்க முடியாத சித்தப்பா வீட்டுல பொண்ணு எடுத்த கதையால இருக்குது.
விடிய விடிய ராமாயண கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பாவான்.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையால இருக்குது.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
படிக்கிறது பாரதமா, இடிக்கிறது பெருமாள் கோயில், இருக்கிறது பெருமாள் கோயில்.
கையில உத்ராஜ கொட்டை, கக்கத்துல கள்ள நோட்டான்.
நெட்டை நம்பினாலும் குட்டை நம்ப கூடாது.
யார பாத்திரி குட்டைன்னு சொன்னா ஊமா ஊரை கெடுக்குமா, பெருசாலி நேரம் கிடக்குமா?
யார மாதிரி வெறிச்சாலின்னு சொன்ன வாய் கொளுத்த வரப்புல வாழைக்காங்கிட்டு வர தெருவுலையா.
எங்க ஆத்தா வாய் இருந்தா வாழ சொன்னா, இல்லாட்டி வந்துட சொன்னா.
ஆளுல அழகு வேலையில எழவு.
மக வாழ்ற வாழ்க்கைக்கு மாசத்துக்கு 7 கட்டு விளக்க மாறான்.
வெளியில வெள்ளித்தட்டு உள்ள செங்கக்கட்டு.
ஒய்யார கொண்டையில இருக்குதான் தாளம்பூவு, அதுல இருக்குதான் ஈரும் பேணும்.
முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்.
ஆடுற மாட்ட ஆடிதான் கறக்கணும், பாடுற மாட்ட பாடிதான் கறக்கணும்.
ஊர்ல கல்யாணமா மார்புல சந்தனமா.
இருக்க இடம் கொடுத்தா கிடைக்க ரெண்டு ஆடு கேட்ட கதையால இருக்குது.
ஓசில கொடுத்த மாட்டை பல்ல புடிச்சு பதம் பார்த்த கதையால இருக்குது.
ஓசில பொண்ணு தந்தானா எனக்கு ஒண்ணு எங்க அப்பனுக்கு ஒண்ணுன்னு கேட்ட கதையால இருக்குது.
பணம் என்றால் பின்னும் வாய பழக்குமாம்.
பணம் பாதாள வரையும் பாயுமா.
பந்திக்கு முந்து படைக்கு பிந்து.
ஊர் ஓடும்போது ஊரா ஓடு, நாடு ஓடும்போது நாடா ஓடு.
கொளுத்தவனுக்கு கொல்லு இளைச்சவனுக்கு எள்ளு.
யானை கொளுத்தா வாழைத்தண்டா, மனுஷன் கொளுத்தா கீரை தண்டா.
புலிக்கு பிறந்தத பூனையாகுமா?
அப்ப 8 அடி பாஞ்சா பிள்ளை 16 அடி பாயுமா.
குருகுக்கும் காலம் தலைவிதிப்படியே அமையுமாம்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமாம்.
குந்தி தின்றால் குன்று மலியுமாம்.
இருந்து தின்றால் ஈமாயமும் அழியுமாம்.
விலங்க மூஞ்சி வேலைக்கு போச்சா வேலை கிடைச்சு கூலி கிடைக்கலையா?
அடியே நீ ரொம்ப பேசுற, என்ன பார்த்தா நீ விளங்காம சொன்ன இப்ப சொல்லிடி இதுக்கு. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிங்கி சிங்கின்னு அடிச்சான்.
பேராசை பெரு நஷ்டமாம்.
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சம்.
பிள்ளை முன்னாடி பேர் வச்ச கதையால இருக்குது.
மாடு வாங்க முன்னாடி எங்க ஆத்தா வீட்டுக்கு நெய் கொண்டு போறேன்னு சொன்ன கதையால இருக்குது.
ஊருக்கு ஒரு நியாயம்னா உனக்கு ஒரு நியாயம் இல்லாத இருக்கு.
மாமியாவோட சாமன் சட்டியா, மருமகவோட சாப்பன் சட்டியா.
மகளை முட்ட முடியாம செவர முட்டிய கதையால இருக்கு.
ஆமா சொல்றது மல்லாக்க, அத சொல்ல போனா பொல்லாப்பு. அடியே ராக்காயி, இந்த சிறுசு வந்து என்னத்த சொல்ல போகுது, இப்படி வந்து நிக்குது?
இது என்னது சொல்ல போகுது? சொல்லுறத சீக்கிரமா சொல்லு.
ஏ பெருசுங்க, கொஞ்சம் தள்ளுங்க.
அடியாத்தி, இது என்ன இப்படி தள்ளுது? நாங்க ஒரு பழமொழி சொல்றோம், சொல்லுங்க பாப்போம். நான் ஆளானவளையே விட்டு வைக்கல, நீ என்ன பிஸ்கோத்து. எட்ட கால் மூலி ஒத்த கால் மூலிய மூலின்னு சொல்லணும். எங்க பாட்டு சொல்லுங்க பாப்போம். அடியே ராக்காயி, உனக்கு தெரியுமாடி?
எனக்கும் தெரியாதுடி, உனக்கு தெரியுமா?
எனக்கும் தெரியாதுடி. ரெண்டு பேத்துக்கு தெரியும்ல? அப்படின்னா ரெண்டு பேரும் வாய மூடிக்கிட்டு போல சோழிக்கு போங்க.
நன்றி.
சிறப்பாக பழமொழி சண்டை போட்ட மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்குவதற்காக திருப்பூர் மாவட்ட CEO ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
மானாமதுரை வட்டார கல்வி அலுவலர் பால்ராஜ் ஐயா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கடுகு சிறுத்ததோ என்னவோ, காரம் சிறுக்கவில்லை. ஆம், நாங்க காரத்தோட இந்த மேடைக்கு இன்னும் பற்பல விஷயங்கள் சொல்லி செல்கிறோம். அப்படி சொல்வதில் முதல் முறையாக நமது சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையிலிருந்து எல்லோருக்கும் இந்த தலை கவசம் வந்திருக்கிறது. ஆனால் இது முதன் முறையாக சூடிக்கொள்ளும் பெரிய வாய்ப்பை இந்த சின்னஞ்சிறு சிட்டுகள் பெற்றிருக்கிறார்கள். அதோடு மகளிர் மற்றும் உரிமைத்துறை அவர்களுக்கு அந்த நலன் அமைப்பிற்கு நன்றி கூறி இதோ ஈஸ்வரி அவர்களோடு இந்த மேடையை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த கேப்பை அவங்க அணிஞ்சு கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். இந்த குட்டி செல்லங்களை அந்த ஆசிரியர்கள் எப்படி கறந்தாங்கன்னு தெரியல. அவ்வளவு அழகா, அதுகளுக்கு அர்த்தம் தெரியுமோ இல்லையோ தெரியாது. இலவசமாக பொண்ணு கொடுத்தா எங்கள் அப்பாவுக்கு ஒரு பொண்ணு கொடுங்கன்னு கேட்டானான்னு சொல்லிச்சுங்க. ஸோ இந்த பழமொழியெல்லாம் இவ்வளோ தூரம் ஞாபகம் வச்சு இருக்க இந்த குழந்தைகள் இன்னும் மென்மேலும் வளர நாம் எல்லோரும் ஒரு மனதாக கைத்தட்டி இந்த மாணவர்களுக்கு வாழ்த்து கூறுவோம்.
ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிறாங்க. இந்த பாட்டு, இந்த சேலையெல்லாம் பாட்டி கட்டக்கூடிய சேலை, இதை எப்படி இவங்க கட்டிட்டு வந்தாங்க? அடிக்கடி நான் யோசிக்கிறேன், கட்டிட்டு வந்தாங்களா இல்லை ஒட்டிட்டு வந்தாங்களான்னு. அதெல்லாம் சரி, பழமொழியெல்லாம் பயங்கரமாக பேசிட்டு அடி பிஸ்கோத்து அப்படின்னு இந்த காலத்து உரைகளையும் எடுத்து அதை தன்னை அறியாமல் அந்த இயல்போடு வர்ற இந்த குழந்தைகள் இன்னும் பெரும் பெரும் பேறு பெறுவார்கள். இந்த மேடை சிறக்க இன்னும் பெரிய அதிசயமும் அதிசயம் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு ஏதோ சமூக நலத்துறை சார்ந்த அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.